الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ما بعد. قال الإمام محمد بن عبد الوهاب رحمه الله في كتابه الأصول الستة: وأما عمل الصحابة فقد وقع بينهم رضي الله عنهم الاختلاف لم يكن لكن لم يحصل به التفرق ولا العداوة ولا البغضاء، فقد حصل الخلاف بينهم في عهد رسول الله صلى الله عليه وسلم ورسول الله صلى الله عليه وسلم بين أظهرهم إلى آخر الكلام. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்றும் நாம் கொள்கை ரீதியான அகீதா ரீதியான பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். நாம் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய புத்தகம் ஆறு அடிப்படைகள், முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாவுடைய புத்தகம். இந்த ஆறு அடிப்படைகள் ஒவ்வொரு பாமரரும் அறிந்து கொள்ள வேண்டும். இதை அறிந்து கொண்டு இதை சரியான முறையில் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை முயற்சி செய்ய வேண்டும். அப்போ முதல் விஷயம் நாம் பார்த்தோம், முதல் அடிப்படை இஹ்லாஸை பற்றி பார்த்தோம். அதற்கு முரணாக இருக்கக்கூடிய இணை வைத்தலை பற்றியும் நாம் அறிந்தோம். இரண்டாவது அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்களை போன அமர்வில் நாம் பார்த்தோம். இஸ்லாம் நம்முடைய இனிய மார்க்கம் முஸ்லிம் சமுதாயத்தை ஒன்று சேர்ந்து இருப்பதற்காக வலியுறுத்துகின்றது. எக்காரணத்தை கொண்டும் நாம் பிழை பிளவுகளில் விழுந்துவிடக்கூடாது என்ற வசனங்களை, எண்ணற்ற வசனங்களை நாம் பார்த்தோம். அதே போல அஹாதீசுகளிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு எப்படி இருப்பான், ஒரு முஸ்லிம் சமுதாயம் இன்னொரு மற்ற முஸ்லிம் சக மனிதனுடன் அவன் எப்படி இருப்பார்கள் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல விதமான எடுத்துக்காட்டுடன் ஒரு கட்டிடம் போல, ஒரு உடலை போல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காண்பித்தாங்க. இது அனைத்துமே எதை குறிப்பிட குறிப்பிடுகின்றது? நாம் ஒற்றுமையாக இருப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் நாம் பார்த்தோம் போன அமர்வில் கடைசியில், சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் ஒற்றுமை பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆம், சில விஷயத்தில் அவர்களுடைய கருத்துக்கள் இருந்தது. அந்த கருத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹயாத்தில் அவர்களுக்கு அந்த விஷயம் ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை என்ன செஞ்சாங்க? அதை அங்கீகரித்தார்கள், யாரையும் குறை சொல்லவில்லை. அது நம்ம பிரபல்யமான அந்த சம்பவம் அகல் போர் என்று பனு ஹஸ்வத்துல் அஹ்ஸாப் என்ற அந்த சூரத்துல் அஹ்ஸாபில் சொல்லப்பட்ட அகல் போர் காரண முடிந்த பிறகு பனு குரைதாவின் பக்கம் படையெடுத்து செல்லுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். அந்த நேரத்தில் அசருடைய தொழுகை அங்கதான் தொழணும் என்று. அப்போ சஹாபாக்கள் சென்றவர்களில் இரண்டு இரண்டு விஷயங்களை இந்த கட்டளையை கொண்டு இரண்டு விதமாக புரிந்தார்கள். ஒன்று, இந்த விஷயத்தை நாம் போன அமர்வில் தெரியப்படுத்த திரும்பவும் இதை பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒன்று, அசர் தொழுகை பனு குரைதாவில் தொழுக வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த கட்டளையை ஒரு சாரார் என்ன நினைத்துக் கொண்டார்கள், நாம் விரைந்து அசருடைய தொழுகையுடைய நேரத்தில் அங்கு இருக்க வேண்டும், அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி இருக்கிறாங்க என்று அவர்கள் விரைந்து செல்வதற்காக தொழுகை அசருடைய அசருடைய தொழுகை அங்கதான் நம்ம தொழுவோம். அது எந்த அளவுக்கு என்றால் அது சூரியன் மறைந்தாலும் சரி அங்கதான் வந்து தொழணும் என்ற நிலையில என்ன செஞ்சார்கள், ஒரு சஹாபாக்களுடைய அந்த கூட்டத்தில் சிலர் வந்து இதை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னும் சஹாப் சில சஹாபாக்களுடைய இந்த கட்டளை எப்படி புரிந்து கொண்டார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்கு வலியுறுத்தியது நீங்கள் அசருடைய நேரத்தில் அங்கு இருங்க, அங்கு அங்கு தொழுகுங்கள் என்று சொல்லும் பொழுது விரைந்து வாருங்கள் என்றுதான் அர்த்தமே தவிர, நேரம் கழிந்து விட்டதென்றால் நீங்க தாமதமாவது அசரை தொழுது கொண்டு அசரை தொழுவதற்காக பனு குரைதால வந்து சேர்ந்த பிறகுதான் தொழுக வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொதுவான கட்டளை என்ன, நேரத்துடன் தொழுவது, அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல்படுத்தி நமக்கு காண்பித்தார்கள். ஆக நேரம் வந்துருச்சு, இப்ப நாம நடுவுல கொஞ்சம் ஓய்வெடுத்து இங்கு அசரை தொழுது விட்டு திரும்ப நம்முடைய பயணத்தை மேற்கொள்ளலாம். இந்த இரண்டு சிந்தனைகள், இரண்டு புரிதல், ஒரு கட்டளை. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள், இந்த இரண்டு விஷயங்களை தெரியப்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் குற்றம் பிடிக்கவில்லை, யாரையும் குறை சொல்லவில்லை, இருவர்களுடைய புரிதலை அவங்க ஏற்றுக்கொண்டார். இப்ப பாருங்க, இந்த விஷயத்துல நாம நினைவு கொள்ள வேண்டும், இரண்டுமே சஹாபாக்கள், இருவர்களுமே சுப்ஹானல்லாஹ் கல்வியாளர்களாக இருந்திருப்பார்கள், அதில் கல்வியாளர்கள் இருந்திருப்பார். அப்படி இருக்கும் பொழுது இந்த மசாயில் ஹிலாஃப் என்று சொல்லக்கூடிய சில ஃபிக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், சட்டங்களில் கருத்து வேறுபாடு இருப்பது என்பது இது இருக்க செய்யும். ஏனென்றால் அந்த ஆதாரத்தின் புரியதின் அடி அடிப்படையில். அப்போ இதனால ஒரு சமுதாயத்தில், முஸ்லிம் சமுதாயத்தில் பிளவுகளோ அல்லது விரோதமோ அல்லது பொறாமையோ அல்லது மற்ற விஷயங்களை இந்த ஒற்றுமை சீர்குலைக்கக்கூடிய விஷயத்தை செய்யக்கூடாது. ஆம், அவருடைய தனிப்பட்ட ஒரு கருத்து இருக்கின்றது, ஆனால் அந்த க கருத்துக்குரிய ஆதாரம் அது அங்கீகரிக்க, அந்த உண்மையான ஒரு ஆதாரம் இருக்கின்றது. அந்த விஷயத்தில் ஒருவருக்கு ஒருவர் நாம இந்த விஷயத்தை நாம அனுசரிப்பது என்பது மார்க் நமக்கு தெரியப்படுத்துகின்றது. இதை சஹாபாக்குடைய காலத்துடைய விஷயத்திலே பார்த்தோம். சலஃபு சாலிஹீன்கள் எப்படி இருந்தது? சலஃபு சாலிஹீன்கள் என்று சொல்லும்போது சஹாபாக்களுக்கு சஹாபாக்களும் அதில் வருவார்கள், நல்லோர்கள் என்று சொல்லக்கூடிய. அதுல குறிப்பாக மூன்று தலைமுறை, சிறந்த தலைமுறை சொல்லக்கூடிய அல் குரூனுல் முஃபத்தலா, சஹாபா, தாபிஈன், தபு தாபிஈன். ஏன்னா இந்த மூன்று சிறந்த சமுதாயத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே புகழ்ந்து கூறியிருக்கின்றார்கள் ஹதீசுகளில், சுனனில் வரக்கூடிய ஹதீஸ்ல, ஹைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும், சிறந்த தலைமுறைகளே சிறந்த தலைமுறை என்னுடைய தலைமுறை, அதற்கு பிறகு வரக்கூடியவர்கள், அதற்கு பிறகு வரக்கூடியவர்கள் என்று இந்த மூன்று தலைமுறையையும் சிறந்த தலைமுறையாக கூறியிருக்கின்றார். அப்போ சலஃபு சாலிஹீன் என்று சொல்லும் பொழுது இவர்களை தான் குறிக்கும். அந்த சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கையில சலஃபு சாலிஹீன்கள் என்று சொல்லும்போது இவர்களை குறிக்கும். இவர்களுக்கு பின்னால் இவர்களுடைய விஷயத்தை எப்படி அணுகினார்களோ குர்ஆனையும் ஹதீஸையும் அப்படி அணுகி செல்லக்கூடியவர்களுக்கு சலஃபு சாலிஹீன்கள் கடந்தவர்களுக்கு சொல்லப்படும். இவர்களுடைய அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கையில நாம் பார்க்கும் பொழுது மசாயிலுல் ஹிலாஃப், குறிப்பாக ஃபிக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில கருத்துகள் இருக்கும். இந்த கருத்து இருக்கதான் செய்யும். இதனால அந்த கூட்டத்தில், இந்த சமுதாயத்தில், முஸ்லிம் சமுதாயத்தில் பிளவுகளை ஏற்படுத்துவது என்பது எந்த ஒரு காலத்திலும் இது விருப்பத்தக்கதாக கிடையாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொருடைய அவர்களுடைய காரணத்தை அந்த புரிவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ஆம், இந்த மசாயிலுல் ஹிலாஃப் அல்லது ஃபிக்குடைய விஷயங்கள்ல இஜ்திஹாத் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இஜ்திஹாத் என்பது அலசி ஆராய், ஒரு ஆதாரத்தை வைத்து அதை அலசி ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்திற்கு ஒப்பாக வைத்து ஒரு சட்டத்தை கொண்டு வருவார்கள். ஏனென்றால் நமக்கு தெரியும், குர்ஆனிலும் அஹதீசுகளிலும் வரக்கூடிய காலங்களில் இரு ஏற்படக்கூடிய ச கேள்வி கேள்விகள் அல்லது சில மசாயில்களுடைய தீர்வு தெளிவாக பகிரங்கமாக சொல்லப்படலை. எடுத்துக்காட்டாக நாம் பார்க்கும் பொழுது நமக்கு சமகாலத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் வந்து பார்க்கும் பொழுது இதெல்லாம் தெளிவாக நமக்கு சொல்லப்படவில்லை. நம்முடைய குறிப்பாக இந்த கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், பிட்காயினாக இருக்கட்டும், அல்லது மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், நமக்கு தெளிவாக சொல்லப்படவில்லை. ஆனாலும் என்ன, முந்தைய குர்ஆனிலும் ஹதீஸிலும் இதற்கு என்று ஒரு தீர்வு இருக்கும். அந்த தீர்வை அலசி ஆராயக்கூடிய அறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதுவும் அறிஞர்கள் என்று சொல்லும் பொழுது சாதாரணமாக ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் படிச்சுட்டு அவர்கள் இஜ்திஹாத் செய்யலாம் என்ற விஷயம் கிடையாது. இஜ்திஹாத் என்று சொன்னால் அது அல்லாஹ் அக்பர், ஒரு பாமர மனிதர்களுக்கு அப்பாற்பட்டு பத்து வருஷம் தன்னுடைய வாழ்க்கை முழுமையாக கல்விக்காகவே அர்ப்பணித்த அவர்களுக்கெல்லாம் இந்த நிலையில் வராது. அவர்களுடைய சுப்ஹானல்லாஹ் நீண்ட காலம் இந்த மார்க்க கல்வியில் பயணித்து பிறகு நீண்ட காலம் இந்த பணியை செய்த நிலையில் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சில அவங்களுடைய சில தன்மைகள் வந்து உலமாக்கள் தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள்.
குர்ஆனில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டங்களை அறிந்திருக்க வேண்டும். அது எது பொதுவானது, எது பிரத்யேகமானது, எது காலவிதி முடிந்து விட்டது, எது நிலையாக இருக்கின்றது என்ற அனைத்தையும் அறியக்கூடியவர்களுக்கு தான் முஜ்தஹீத் என்று சொல்லலாம். இப்படிப்பட்டவர்கள் கல்வியை வைத்துக் கொண்டு கல்வியில் ஆழத்தை அவர்கள் அறிந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் சமகாலத்தில் வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு அவர்கள் அதிலிருந்து ஹதீசுகளிலிருந்தும் குர்ஆனிலிருந்தும் அதை தீர்வு காண்கின்றார்கள் என்றால், அங்கு அவர்கள் தவறு செய்யும் பொழுது அல்லது அந்த விஷயத்தில் அவர்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கவில்லை என்றால் அவர்களை நாம் குற்றமாக சொல்ல முடியாது. ஆம், ஒரு மனிதனுக்கு கல்வியுடைய தகுதியே இல்லை. ஒரு மனிதனுக்கு அவன் கல்வி கற்கக்கூடிய விஷயத்துல ஒரு சாதாரண ஒரு மனிதன், ஒரு பாமர மனிதனுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் இருக்கின்றது. அந்த மனிதன் ஒரு விஷயத்தை ஆய்வு காய்கின்றார் என்றால் இது தவறு. ஏனென்றால் அவருக்கு கல்வியுடைய ஞானமே இல்லாத போது ஒரு ஆய்வு காண்பதோ அல்லது இதை பற்றி நான் என்னுடைய கருத்து என்று சொல்வதென்பது ஒரு பாமரருக்கு உரிமையே கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட நிலையில் ஒரு கல்வியில் ஆழமான ஒரு நீண்ட காலங்கள் பயணித்து ஆழமான கல்வி இருக்கக்கூடிய ஒரு அறிஞர் அல்லது மூத்த அறிஞர்கள் இவர்கள் மசாயில்களை அவர்கள் சேர்ந்து அல்லது அலசி ஆராய்ந்து குர்ஆன் மற்றும் ஹதீஸ் இந்த ரெண்டையும் எப்படி முன்னால் கடந்த சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்கள் அந்த பிரகாரம் புரிந்து அவர்கள் தீர்வு காணும் பொழுது அதுல அவர்கள் தவறு செய்யும் பொழுது அவர்கள் என்ன குற்றவாளியாக கருதப்பட மாட்டார்கள். மாறாக அவர்களுக்கு ஒரு நன்மை இருக்கு. அதே அந்த விஷயத்துல அவர்கள் அலசி ஆராய்ந்து அனைத்து விஷயங்களை சேகரித்து ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அது உன் அது சரியான ஒரு நிலையில் இருந்ததென்றால் அவருக்கு ரெண்டும் நன்மையாக இருக்கு. எக்காரணமாக எந்த நிலையிலும் பாருங்க, அவர் தவறு செய்தாலும் அவருக்கு ஒரு நன்மை, அவர் சரியான ஒரு தீர்வை காணினாலும் அவருக்கு இரண்டு நன்மை. ஏன்? எந்த எண்ணத்தின் அடிப்படையில அவர்கள் இந்த விஷயத்தில் சமுதாயத்திற்கு ஒரு சரியான தீர்வை காண்பிக்க வேண்டும் என்ற விஷயத்தில் முயற்சி செய்த காரணத்தினால்தான் அது இந்த ஹதீசுகளில் வரும். இப்போ இங்கு இந்த விஷயத்தை கொண்டு நாம் என்ன செய்ய முடியாது, பகைமைத்துவமோ விரோதமோ உள்ள நம்முடைய மனசுல அவர்களை பற்றி வெறுப்போ என்று நாம வைக்க முடியாது. திரும்பவும் பதிவு செய்கின்றேன், ஃபிக்குடைய மசாயில்கள்ல சில விஷயங்களை அனுசரித்து செல்வதனால ஒற்றுமையுடைய விஷயம் இருக்கும் பொழுது அதை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஆதாரத்தின் அடிப்படையில் இருந்தால், ஆதாரத்தின் அடி அடிப்படையில் இருந்தால். இதனுடைய எடுத்துக்காட்டாக இப்போ ஒரு ஒரு முசல்லி, ஒரு தொழுகையாளி இருக்கிறார். இதை ஷேக் ரஹிமஹுல்லாஹ் நமக்கு இங்கு பதிவு செய்கின்றார்கள். ஒரு தொழுகையாளி அவர் ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் ஒது முறிந்துவிடும் என்ற ஒரு நிலையில் இருக்கிறார்.
அவருக்கு அவங்களுடைய இமாமோ அல்லது அவருடைய அந்த ஹதீஸ் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த அடிப்படையில் அவர் ஒட்டக இறைச்சியை சாப்பிட்டால் அவர் ஒது செய்ய வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறார். ஆனால் வந்து தொழுகும் பொழுது யார் பின்னாடி தொழுகிறார்? எந்த இமாம் ஒட்டக இறைச்சி சாப்பிடுவதனால் ஒது முறியாது என்ற நிலையில் இருக்கின்றார்களோ அந்த இமாம் பின்னால் தொழுகின்றார். அப்ப அவருடைய தொழுகை அங்க என்ன ஆகும்? சரியாக தான் ஆகும். ஆனா அதே அவர் தனியாக தொழுதுந்தா அவர் ஒது இல்லாத நிலையில் தொழுதார் என்றுதான் கருதப்படும். சொல்லக்கூடிய விஷயம் புரியுதா? இங்கு ஷேக் ரஹிமஹுல்லாஹ் நமக்கு என்ன பதிகின்றாங்க, பதிவு செய்கிறாங்க. இன்னல் வாஹித மின்ஹும் ல யுஸல்லி கல்ஃப மன் யரா அன்னஹு லைஸ அலா வுது வ யரா அன்னல் இமாம வ யரல் அம் வ யரல் இமாம அன்னஹு அலா வுது மிஸ்ல அன் யுஸல்லி கல்ஃப ஷக்ஸின் அக்கல லஹ்மல் இபில். லஹ்மல் இபில் என்றால் ஒட்டக இறைச்சி சாப்பிட்டவர் யார் பின்னாடி தொழுகிறாரு? அன்னஹு யன்குதுல் வுது. ஒரு நபர் ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் ஒது முறிந்துவிடும் என்று நினைக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? யார் பின்னாடி, எந்த இமாம் பின்னாடி தொழுகிறார்? ஒட்டகை இறைச்சியை சாப்பிடுவதனால் ஒது முறியாது என்ற நிலையில் இருக்கக்கூடிய இமாமை பின்னால் அவர் தொழுகின்றார். அப்படி இருக்கும் பொழுது இவருடைய தொழுகை அந்த ஜமாத்துடன் இருக்கும் பொழுது அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் அதே அவர் தனியாக தொழுகின்றார் என்றால் அவருடைய விஷயத்தில் என்ன ஏற்றுக்கொள்ளப்படாது. அவர் ஒது இல்லாம தான் தொழுவது போல அந்த நிலையில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும் பொழுது மனிதன் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு என்ன செய்யக்கூடாது? அவன் இவரா ஆஹ் ஒட்டக இறைச்சி என்ன சாப்பிட்டா வந்து ஒதுவை இல்லை, ஒது வந்து முறியாது என்று சொல்லக்கூடிய இமாம் அவர் பின்னாடி நான் தொழுக மாட்டேன் இப்படி என்று தனியாக போவது என்ன? இது பிழைதான், இது தவறுதான். இவரா சப்தமாக ஆமீன் சொல்வது கிடையாது, இவர் பின்னாடி தொழுவ மாட்டேன், இவரா இப்படி என்று சில விஷயங்களில் அவர் அவருடைய இருக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு முரணாக ஃபிக்குடைய விஷயங்கள் இருக்கும் பொழுது இவர் பின்னாடி நான் தொழுக மாட்டேன் என்று என்ன செய்வது, பிளவு போவது என்பது மார்க்கம் நம்மை என்ன செய்யவில்லை, இதை வலியுறுத்தவில்லை, மாறாக இதை கண்டிக்கின்றது. ஆம், இந்த விஷயங்கள் இது ஃபிக்குடைய விஷயங்கள். சஹாபாக்களுடைய காலத்திலும் தாபியன்களுடைய காலத்திலும் ஒரு விஷயத்தில் முரண் ஏற்படவில்லை, அனைவரும் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். அந்த விஷயத்தில் வரக்கூடிய அதற்கு பின்னால் வந்த காலங்களில் அதில் அவர்கள் பிளவுகளிலோ அல்லது அதற்குடைய கருத்து தவ ஒரு த ஒரு இன்னொரு ஒரு கருத்தை கொண்டு வரும் பொழுது அதுல என்ன செய்ய முடியாது, சமரசம் காண முடியாது. குறிப்பாக புரிய வேண்டும் என்றால் அகீதா கொள்கை ரீதியான விஷயங்கள், ஈமான் ரீதியான விஷயங்கள்ல சஹாபாக்கள் அனைவரும் ஒன்றுபட்ட விஷயத்தில் யாராவது இப்பொழுது ஒரு புதிய ஒரு கருத்தை கொண்டு வருகின்றார் என்றால் அந்த கருத்து என்ன, நிராகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படாது. என்றால் ஒரு கருத்து வேறுபாடு சஹாபாக்குடைய காலத்தில் எப்படி இருந்ததோ, எந்த விஷயத்தில் இருந்ததோ அதனுடைய விஷயங்கள் இருந்தது என்றால் அது ஒருவருக்கொருவர் என்ன செய்ய முடியும், ஆதாரத்தின் அடிப்படையில நாம நம்முடைய உறவுகளை பேணுவதோ அல்லது அனுசரித்து சொல்ல போகக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் மா நபி சஹாபாக்குடைய காலத்தில் கொள்கை ரீதியான அகீதாவுடைய ரீதியான விஷயத்துல ஒருவர் அதை மீறி இன்னொரு ஒரு கருத்தை கொண்டு வருகின்றார் என்றால் அது நிராகரிக்கப்படும், அது சரியான ஒரு கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுதான் அகீதாவுடைய விஷயத்தில் பார்க்கும் பொழுது இதற்கு அசல் என்று சொல்லுவாங்க, உசூல் என்று சொல்லுவாங்க, அடிப்படை. மா நபிசல்லா அலிஸ்லாம் காலத்தில் எந்த உசூல், எந்த அடிப்படைகள் சஹாபாக்களுக்கு கற்றுத்தரப்பட்டதோ அந்த அடிப்படை அகீதாவுடைய விஷயங்கள், அல்லாஹ் மீது ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்திலும், அதே போல குர்ஆனுடைய விஷயத்திலும், அஹதீஸுடைய இந்த விஷயத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயத்தில், எந்த விஷயத்தில் சஹாபாக்கள் ஒருங்கிணைத்து ஒன்றா ஒன்றோடு இருந்தார்களோ அந்த விஷயத்தில் ஒருவர் ஒரு தனி கருத்தை கொண்டு வருகின்றார் என்றால் அது நிராகரிக்கப்படும். எடுத்துக்காட்டாக எல்லா சஹாபாக்களுடைய விஷயத்தில் பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அர்ஷில் நிலைந்திருக்கின்றான் என்ற ஈமான் அவர்களிடம் இருந்தது. எதுவரை என்றால் அவர்களில் இருக்கக்கூடிய ஒரு பாமர பெண், அடிமை பெண்ணாக இருக்கக்கூடியவளும் என்ன, அல்லாஹு தஆலா எங்கு இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கும் பொழுது ரூஃபி அலஸ் ஸமா, அவன் வானத்தில் இருக்கின்றான் என்று செய்கை மூலமாக அவன் காண்பித்தது. இஅ்திகா ஃபஇன்னஹா முஃமினா, இவளை நீ விடுதலை செய், ஏனென்றால் இவள் முஃமினாக இருக்கின்றாள். அப்போ இந்த விஷயத்துல ஒருவர் இப்பொழுது அல்லாஹ் தூணிலும் இருக்கின்றான் துரும்பிலும் இருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய விஷயம் கருத்து வருதுன்னா இதில் அனுசரிக்க முடியுமா? இதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்? இது சஹாபாக்குடைய காலத்தில் இது தனியான ஒரு கருத்தை இல்லை, இது இப்பொழுது வந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. என்ன காரணம் இதனால? அப்போ வணங்கப்படக்கூடிய அனைத்துமே இருக்கக்கூடிய உருவங்களாக இருக்கக்கூடிய அனைத்துமே அல்லாஹ் தான் வணங்குறாங்க என்ற நிலை வரும். அப்போ ஷிர்க் என்பது இணை வைத்தலே என்றதற்கு வித்தியாசம் இருக்காதே. இணை வைத்தல் என்ற விஷயத்திற்கு வித்தியாசமே இருக்காது. தௌஹீதும் இணை வைத்தல் என்று சொல்லப்பட்ட விஷயத்திற்கு வித்தியாசம் இருக்காது. இதுதான் என்று நாம் பார்க்கின்றோம். சூஃபியாக்களில் வஹ்தத்துல் உஜூத் என்று சொல்லக்கூடியதும் வஹ்தத்துல் ஷுஹூத் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல ஹல்லாஜ் என்று சொல்லக்கூடிய நபர் நாம் கிதாபு தௌஹீதுல பார்த்திருப்போம். ஹல்லாஜ் என்று சொல்லக்கூடிய நபர் தன்னை பற்றி சொல்லும் பொழுது என்ன கூறினான்? மா ஃபீ ஜுப்பதி இல்லல்லாஹ், என்னுடைய ஜுப்பா, என்னுடைய சுக்காயில் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை. நஊது பில்லாஹி மின் தாலிக். இப்படிப்பட்ட கருத்து பாருங்க. இப்படிப்பட்ட கருத்தை செய்ய முடியும்? இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது நிராகரிக்கப்பட்ட விஷயம். ஏன்? சஹாபாக்கள் காலத்தில் அனைவரும் என்ன அந்த விஷயத்தில். அதே போல அல்லாஹு தஆலாவுடைய உள்ளமையை பற்றி விஷயங்களை பார்க்கும் பொழுது அவர்கள் கேட்டார்கள், கட்டுப்பட்டார்கள், கேட்டார்கள், ஈமான் கொண்டார்கள். சமிஅனா வ அத்தானா, கேட்டோம், அதை கட்டுப்பட்டோம், ஏற்றுக்கொண்டோம் என்ற நிலையில் தான் இருந்தது. யாருமே அல்லாஹு தஆலா அர்ஷில் எப்படி இருக்கின்றான், அல்லாஹு தஆலாவுடைய உள்ளமை எப்படி இருக்கின்றது, அவனுடைய திருமுகம், அவனுடைய கரங்கள், அவனுடைய பாதங்கள் என்று எப்படி இருக்கின்றது என்று யாருமே கேட்கவில்லை. இப்பொழுது ஒரு மனிதன் இதை கொண்டு வந்து இந்த விஷயத்தில் புதிதான ஒரு கருத்தை கொண்டு வருகின்றான் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது நிராகரிக்கப்படும். அதே போல பிதஅத்தான விஷயங்கள், இதெல்லாம் என்ன பிதஅத்தில் வரக்கூடியது.
இது நம்ம முன்கூட் நம்ம இதற்கு முன்னாலும் பாடங்களில் அறிந்திருப்போம். பித்அத் என்பது பார்க்கும் பொழுது இரண்டு வகையாக இருக்கும். மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் இரண்டு வகை. ஒன்று, கொள்கை ரீதியான விஷயத்தில் புதிய கருத்துக்களை கொண்டு வருவது. இது மனிதனை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவன் பிதாத்துடைய விஷயங்களை கொண்டு சென்று அவன் குஃபுர் வரை, நிராகரிப்பு வரை கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். அல்லது அந்த மனிதனை இஸ்லாத்திலிருந்து முஷ்ரிக், இணை வைக்கக்கூடியவனை வரை கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். இது இதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் எந்த ஒரு விஷயம் நாம எது என்ன செய்ய முடியாது, சமரசம் என்பதே கிடையாது. ஆம், பிதா இரண்டாவது விஷயம் பிதாத்தாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அமல்கள் ரீதியான விஷயங்கள். அமல்கள் ரீதியான விஷயங்கள் பார்க்கும்பொழுது நமக்கு தெரியும், அதற்கும் நாம் என்ன அதையும் நிராகரிக்கிறோம். அது இங்கே திரும்ப பதிவு செய்யறேன், நாம தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஹதீசுகளில் இல்லாத விஷயத்தையும் சமரசமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக அது பிதாத்து பிதாத்து தான், எல்லா பிதாத்துகளும் வழிகேடு தான். பிதாத்துல நல்ல பிதத்து கெட்ட பிதத்து என்று வரவிலக்கம் சொல்லக்கூடியதற்கு எந்த ஒரு ஆதாரம் கிடையாது. இங்கு சொல்லக்கூடிய விஷயம் கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட நம்முடைய இந்த விஷயத்துல சிக்குடைய விஷயங்கள்ல சின்ன சின்ன விஷயங்கள்னால நாம் பிளவுகளில் ஏற்பட்டு விடக்கூடாது. ஷைத்தான் மற்றும் இந்த ஷைத்தான்களுடைய மற்றும் ஜின்களுடைய முயற்சி என்ன, இந்த சமுதாயம் என்ன, இவர்கள் பிளவுகளில் இருக்க வேண்டும். இவர்கள் பிளவுகள் இருந்தால்தான் வேட்டையாடுவதற்காக இலகுவாக இருக்கும் என்று ஷைத்தான் அதை சூழ்ச்சி செய்கின்றான். சின்ன விஷயத்திற்காக ஒரு மக்களுக்கு மத்தியில, ஒரு இருவர்களுக்கு மத்தியிலும், இரண்டு குடும்பத்திற்கு மத்தியிலும், இரண்டு சுப்ஹானல்லாஹ் மக்களுக்கு மத்தியிலும் என்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான் ஷைத்தான். நமக்கு மார்க்கம் சில விஷயங்களை நாம உறவுகள் பேணுவதற்கு சரி, நம்முடைய சமுதாயத்துடைய அந்த ஒற்றுமையை கட்டமைப்பதற்காகவும் சரி, சில விஷயங்களை நாம அனுசரித்து அல்லது சில விஷயங்களை நாம அதை நாம புரிவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ஆக இந்த இந்த விஷயம்தான் நமக்கு இந்த இரண்டாவது அடிப்படையில் சொல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸின் அடிப்படையில புகாரில் வரக்கூடிய கிதாபுல் இஸ்லாமுடைய விஷயத்துல இந்த ஹதீஸ், இதா ஹக்கமல் ஹாக்கிம் ஃபஜ்தஹத ஃபஅஸாப ஃபலஹு அஜ்ரான் வ இன் இஜ்தஹத ஃபஅக்தஅ ஃபலஹு அஜ்ருன். ஒரு ஆட்சியாளர் ஒரு தீர்ப்பை காணுகின்றார். அந்த தீர்ப்பு காணும் பொழுது, அந்த தீர்ப்பை சொல்லும் பொழுது இஜ்தஹத, அவர் இஜ்திஹாத் செய்கிறார், ஆய்வை மேற்கொள்கின்றார். எந்த விஷயத்திற்காக ஆய்வு? ஒரு சரியான ஒரு தீர்வுக்கு செல்ல வேண்டும் என்று ஆய்வை மேற்கொள்கின்றார். அந்த தீர்வு செல்வதற்கான கருவியாக கருதப்படக்கூடிய, ஆதாரமாக கருதப்படக்கூடிய குர்ஆனையும் சஹியான ஹதீசுகளையும் எடுத்துக்கொண்டு சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்களோ அந்த புரிதலின் அடிப்படையில ஒரு விஷயத்தை காணுகின்றார், அவர் முயற்சி செய்கின்றார் என்றால் அதில் அவர் சரியான ஒரு நிலையில் அடைந்தார், அவருக்கு ஒரு சரியான பதில் கிடைத்தது என்றால் ஃபலஹு அஜ்ரான், அவருக்கு இரண்டு நன்மை கிடைக்கும். அதில் அவர் தவறு செய்து விட்டார், பிழை இழைத்து விட்டார் என்றால் அவருடைய முயற்சியின் காரணமாக என்னாகும்? அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும், அவருக்கு குற்றமாக கருதப்படாது. இது யாருக்கு நான் திரும்பவும் பதிவு செய்வது, இஜ்திஹாத் என்ற அல தரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மார்க்கத்தில் மிகவும் சுப்ஹானல்லாஹ் கல்வியில் மிக ஆழமான கல்வியும் வைத்துக் கொண்டவர்களும் அந்த மார்க்கத்துடைய எல்லா சட்டங்களையும் அறிந்த அப்படிப்பட்ட ஒரு மூத்த அறிஞர்களுக்கு இந்த விஷயங்கள் இருக்கின்றது. பாமர மக்கள் அவர்கள் ஹதீஸுகளை பார்க்க வேண்டும். உலமாக்கள், எந்த உலமாக்கள் நமக்கு குர்ஆனையும் ஹதீஸையும் அழகான முறையில் சஹாபாக்குடைய புரிதலின் பிரகாரம் நமக்கு புரிய வைக்கின்றார்களோ அவர்களுடைய விஷயங்கள் எடுத்துக்கொண்டு செல்வதுதான் அவர்களுக்கு சிறந்ததாக. ஏன்னால் ஒரு பாமரன் தானாக தனிப்பட்ட முறையில் நான் குர்ஆனை ஹதீஸில் ஆராய்ச்சி செய்கிறேன் என்று செய்ய முடியாது. அவன் யாராவது ஒருவருடைய அறிஞருடைய அந்த பேச்சு ஆதாரத்தின் அடிப்படையில ஏற்றுக்கொண்டுதான் செல்ல முடியும். ஏன்னா அவர்களுக்கு அந்த கல்வி கிடையாது. அப்போ சின்ன விஷயத்திற்காக நாம பிளவுகள் ஏற்படக்கூடாது. நாம எந்த அளவுக்கு சேர்ந்திருப்போமோ அந்த அளவுக்கு அல்லாஹுடைய உதவி நமக்கு இருக்கும். எந்த அளவுக்கு ஒருவருக்கு ஒருவர் நாம் அனுசரிச்சுட்டு போவோமோ கண்டிப்பாக அந்த விஷயத்துல நமக்கு மத்தியில ஒரு ஒற்றுமையும் ஏற்படும். இதனால முஸ்லிம் சமுதாயத்திற்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய அவங்களுடைய சூழ்ச்சி அது வீணாகி விடும். இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு தரப்பில் சூழ்ச்சிகள் இருக்கும் பொழுது இன்னொரு தரப்பில் இந்த சமுதாயத்துக்கு மத்தியிலே சின்ன சின்ன விஷயத்திற்காக பிளவுகள் ஏற்படும் பொழுது இது ஒரு ஒரு சிறந்த நல்ல ஒரு நிலை கிடையாது. மனிதன் அவன் ஒவ்வொரு விஷய சின்ன சின்ன விஷயத்திற்கும் மக்களை அவன் ஆஹ் அவரை பற்றியான விரோதமோ அல்லது அவரை அவருடைய விஷயத்துல பகைமைத்துவம் வைப்பது என்பது மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. இதுவும் நம்முடைய குடும்பத்திலும் சரி, நம்முடைய உறவினர்களும் சரி, சில விஷயங்களை நாம விட்டு கொடுத்து செல்லக்கூடியதனால்தான் உறவுகளை பேணக்கூடியவர்களாக ஆவோம். ஆக அல்லாஹு தஆலா நம் சொல்லக்கூடியவர்களுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் ஒற்றுமையை பேணக்கூடிய விஷயத்துல நாம் முயற்சி செய்து அதற்கு முற்பட்டு நம்ம ஒற்றுமையை பேணக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியவர்களாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.